இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர்வரும் போதும் அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும், மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை, என் இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை. இதயங்களை இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தம் கட்டளைகளில் அவர்கள் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூ உலகில் வலிமை மிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மை உள்ளவரிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளோராயிருப்பர். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர். அவர்கள் தம் அலுவல்களில் நீதியுடன் செயல்படுவர். அவர்கள் வாரி வழங்கினர், ஏழைகளுக்கு ஈந்தனர். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர்களது வலிமை மாட்சியுடன் மேலோங்கும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவி உங்கள் மேல் தங்கும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது, என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால் முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளம் இட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறொரு அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் இருபதாயிரம் பேருடன் தமக்கு எதிராக வருபவரை பத்தாயிரம் பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
NONE OF YOU CAN BE MY DISCIPLE UNLESS HE GIVES UP EVERYTHING HE HAS. தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Make Jesus the desire of your heart. இயேசுவை உன் இதயத்தினுடைய ஆசையாக, முழுமையாக அந்த உள்ளத்தில் நிறைந்தவராக இருக்க வேண்டும்.
திருப்பலியில் நாம் நன்மை வாங்கியவுடன் நற்கருணை மாலை என்று ஒரு ஜெபம் சொல்லுகிறோம். தொலைக்காட்சியில் திருப்பலியை காண்பவர்களுக்கு ஆசை நன்மையாக the spiritual communion என்கின்ற வகையில் அது மிக மிக பொருட்பட அமையும். அவரை என்னுடைய இதயத்தின் ஆசையாக அவரை உள்ளே நான் வாங்கினால் என் உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்தும் மறைந்து போய்விடும். நிச்சயமாக அவர் எனக்கு தெம்பூட்டுவார் என்கின்ற வகையில் அது ஒரு அற்புதமான ஜெபம். இதனால் நான் வல்லமை பெற முடியும் என்று நம்பித்தானே நாம் மருந்தை சாப்பிடுகிறோம். அந்த மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பயன் கொடுப்பதை போல இது ஆன்மீக மருந்து, ஆன்மீக விருந்தாக அமைந்தும் மருந்தாகவும் அமைகிறது என்பதுதான் இந்த நற்கருணையினுடைய சிறப்பு அம்சம். இயேசுவினுடைய சீடராக இருக்க தன்னையே மறக்க, தன்னையே திறக்க, தன்னையே துறக்க என்பதை நாம் அடிக்கடி சிந்திக்கின்றோம். Forgetting oneself, opening up oneself, completely denying oneself. ஆகவே சில சமயங்களில் நாம் நமக்கு விருப்பமானதை செய்வதற்கு எல்லா விதமான சுதந்திரமும் உண்டு. இருப்பினும் நான் அதை மறுப்பேன் என்பது தன்னையே ஒறுத்தல், தன்னையே மறக்க. யாரெல்லாம் ஒரு சபையிலே வந்து படிப்பதற்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் தங்களை மையப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், செல்ஃப் கான்சியஸ். ஆகவே அந்த செல்ஃப் கான்சியஸ் பயத்தை கொடுக்கிறது, தன்னையே மறக்க. Forget your self. நிறையாக இருந்தாலும் சரி, குறையாக இருந்தாலும் சரி, நீ ஒரு காரியத்தை செய்ய போகிறாய், அந்த காரியத்தில் உன்னை முழுமையாக அர்ப்பணி. தன்னையே திறக்க, ஓப்பனிங் அப் ஒன் செல்ஃப். இருப்பதை இருப்பதாக ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். நிறையோ குறையோ எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை திறந்ததாக இருக்க வேண்டும். அவர்கள் மிக மிக ஏற்புக்குடையவர்கள், நம்பக்கூடியவர்கள். இயேசு குழந்தை இயேசு கரங்களை பாருங்கள், அந்த சுரூபத்தில் ரெண்டு கையும் விரிச்சிருப்பார். இந்த உலகத்துக்கு தன்னுடைய குழந்தை இயேசுவே, உலகத்திற்கு நீர் வாரி உம்முடைய நன்மைகளை வழங்குகிறீர் என்பதை சுட்டிக்காட்ட, தன்னையே திறக்க.
பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. குறள் முன்னூற்றி ஐம்பது. எதை பற்றி கொள்ள வேண்டுமோ அதை பற்றி கொள்ள வேண்டும், தேவையில்லாதவைகளை அல்ல. ஆக எது தேவையோ அதை மட்டும் பற்ற வேண்டும். அது இறை பற்றாக இருந்தால் அது மிக மிக ஏற்கக்கூடியதாக அமையும். Saint Augustine, let us reply to our father, to our mother, I love you in Christ, not instead of Christ. உங்களை கிறிஸ்துவில் அன்பு செய்கிறேன், கிறிஸ்துவுக்கு பதில் அல்ல என்று தாய் தந்தையிடம் பதில் கூறலாம். எல்லோரையும் கிறிஸ்துவில் வைத்து. To follow Jesus entails to embrace the cross. Without the cross there is no disciple. இயேசுவை பின் செல்ல நிபந்தனை சிலுவையை அரவணைக்க வேண்டும். சிலுவையின்றி சீடன் இல்லை. ஆகவே சிலுவைதான் நமக்கு வாழ்வு தரும் சின்னம். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கு அதை தழுவிய ஒரு வார்த்தைகளாக, I have asked of the Lord for one thing, one thing only do I want, to live in the Lord's house all my life, to marvel there at his goodness and to ask for his guidance. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். Every believer in this world must become a spark of light. சமீபத்தில் புனிதரான போப்பாண்டவர் ஒவ்வொரு விசுவாசியும் உலகில் ஒளியின் கதிராக மாற வேண்டும். கிறிஸ்துவை நான் பிரதிபலிக்க வேண்டும். Living an upright life is the cross that Jesus wants us to carry. அப்பழுக்கற்ற வாழ்க்கை என்ற சிலுவையை சுமக்க இயேசு நம்மை அழைக்கிறார். நேர்மையாக வாழும் பொழுது, நீதியை நான் பின்பற்றும் பொழுது எனக்கு துன்பம் வரும், வேதனை வரும், எதிர்ப்பு வரும், கஷ்டங்கள் வரும். அதை நான் புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, help me to draw near to you with faith and trust. Free me from doubt and unbelief, that I may approach you confidently and pray boldly with expectant faith. Let your kingdom come and may your will be done in me.
ஆண்டவராய் இயேசுவே, விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உம்மிடம் நெருங்கி வர உதவியருளும். சந்தேகத்திலிருந்தும் அவிசுவாசத்தினின்றும் என்னை விடுவியும். இதனால் உம்மை நம்பிக்கையுடன் அணுகி தைரியத்துடனும் எதிர்பார்க்கும் விசுவாசத்துடனும் உம்மிடம் நெருங்கச் செய்தருளும். எனவே உமது அரசு வருக, உமது சித்தம் என்னில் நிறைவேறுவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
அர்ப்பணித்தேன்
என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். உன் பாதையிலே பயணமாகுவேன், உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன், நான் வாழ்ந்திடுவேன். உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகவே.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, பங்குகளில் பங்கு தந்தையினுடைய அனுமதி, உத்தரவு அல்லது அவருக்கு தெரியாமல் வீடுகளில் திருப்பலி வைக்கக்கூடாது. வீடுகளில் திருப்பலி வைப்பதற்கு ஆயருடைய அனுமதி தேவை. அல்லது அன்பிய கூட்டங்களில் திருப்பலி வைக்கலாம். மற்றபடி தனிப்பட்ட கிரகப்பிரவேசம், பிறந்த நாள், திருமணம் இவைகளுக்கு அனுமதி இல்லை நம்முடைய மேற்றாசனத்தில். அதே போன்று விருந்தின குருக்கள் யாராவது வந்தாலும் மடங்களிலோ அல்லது அவர்கள் வீடுகளிலேயோ திருப்பலி வைப்பதற்கும் அனுமதி இல்லை. பங்கு தந்தையினுடைய உத்தரவு வேண்டும். அதை கொஞ்சம் தமாஷாக சொல்லுவார்கள். குரியாக்கோஸ் அப்படின்னு ஒரு ஃபாதர் இருந்தார். அவர் மலையாளி ஃபாதர். அவர் சொல்லுவாரா, பங்கு தந்தை அறிவில்லாத கண்டு ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு. பங்கு தந்தை அறிவில்லாத கண்டு, பங்கு தந்தைக்கு அறிவில்லைன்னு அர்த்தம் இல்லை, பங்கு தந்தையினுடைய இது நாலேஜ் இல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு மலையாளத்தில் சொல்லுவார். ஆகவே இதை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. நன்மையை எடுத்துக்கொண்டு செல்கிறோம் நோயாளிகளுக்கு. அந்த நன்மையை எடுத்துக்கொண்டு போய் வைத்து ஒரு ஜெப வழிபாடாக, வார்த்தை வழிபாடு, ஜெபம், பாடல், துதி, தோத்திரம் சொல்லி அவர்களுக்கு நன்மை கொடுக்கலாம். அதை செய்யலாம். பூசை வைக்கிறதுன்றது சரியில்லை, அதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசை பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.